வில்வீரன் ஏகலைவன். ஒருநாள் கௌரவர்களும் பாண்டவர்களும் ஏவலருடன் காட்டிற்கு வேட்டையாடச் சென்றனர். அவர்களுடன் ஒரு நாயும் சென்றது. வழியில் நாய் எங்கோ நழுவி விட்டது. அந்தக் காட்டில் நிஷதர்களின் இளவரசனான ஏகலைவனும் வாழ்ந்து வந்தான். அவன் புலித்தோலை ஆடையாக அணிந்திருந்தான். நாய் ஏகலைவன் வாழ்ந்த இடம் சென்று சேர்ந்தது. அவனைக் கண்டதும் உரக்கக் குரைத்தது. உடனே ஏகலைவன் ஏழு அம்புகளை அதன் வாயில் செலுத்தி அதன் வாயை மூட முடியாதபடி செய்து விட்டான். நாய் நேராக பாண்டவர்களின் கூடாரத்திற்கு ஓடியது. நாயின் நிலையைக் கண்டு அனைவரும் திகைத்து நின்று விட்டனர். இப்படி அம்பெய்த வில் வீரனைத் தேடிச் சென்றனர். ஏகலைவனை சந்தித்தனர். அவன் யாரெனக் கேட்டபோது அவன் தன்னை துரோணாச்சாரியாரின் சீடனான ஏகலைவன் என்றும் கூறினான். உடனே அர்ஜுனன் துரோணரிடம் சென்று நீங்கள் என்னை உலகிலேயே மிகச் சிறந்த வில்லாளியாகத்தானே கூறினீர்கள். ஆனால் என்னை விட சிறந்த சீடனொருவன் உங்களுக்கு உள்ளான் என்று கூறினான். ஆனால் அர்ஜுனன் சொன்னதை துரோணரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. துரோணரையும் அழைத்துக் கொண்டு காட்டிற்குச் சென்றான் அர்ஜுனன். துரோணரைக் கண்டதும் அவரது காலில் விழுந்து நமஸ்கரித்தான் ஏகலைவன். துரோணரால் அவனை அடையாளம் கண்டுபிடிக்க முடியவில்லை. பல வருடங்களுக்கு முன்பு வில்வித்தை கற்க துரோணரிடம் ஏகலைவன் சென்றிருந்தான். ஆனால் துரோணர் சத்திரியர்களுக்கு மட்டும் தான் கற்றுக் கொடுக்க முடியும் எனக் கூறி ஏகலைவனை மாணவனாக ஏற்றுக் கொள்ள மறுத்து விட்டார். ஏகலைவன் மனம் தளராமல் துரோணரைப் போல் ஒரு சிலை செய்து அதன் முன் நின்று வில்வித்தை பழக ஆரம்பித்தான். இவ்வாறு கற்று நிகரற்ற வீரனாகிவிட்டான். இவை அனைத்தையும் அவன் துரோணரிடம் கூறினான். இதனைக் கேட்ட துரோணர் மிகுந்த தயக்கத்துடன் நீ என் சீடன், எங்கே குருதட்சணை என்று கேட்டார். ஏகலைவனும் நிச்சயமாக தருவேன் என்றான். அப்படியானால் உனது வலது கட்டை விரலைக் கொடு என்று கேட்டார் துரோணர். எந்தவித தயக்கமும் இன்றி ஏகலைவன் மகிழ்வுடன் தன் கட்டை விரலை துண்டித்து துரோணரிடம் சமர்ப்பித்தான். விரலிழந்த ஏகலைவன் மேலும் வில்லை பயன்படுத்தவே முடியாமல் போய்விட்டது. அர்ஜுனனுக்கு நிகரான வில் வீரன் யாரும் இல்லை என்று துரோணரின் வாக்கு உண்மையானது.